எப்பா இங்கிட்டு இந்தியா பக்கம் ஒன்றும் தேர்ற மாதிரி தெரியல, வாங்க சீனா பக்கமாவது போய் ஏதாவது தேறுதான்னு பார்ப்போம். இப்படி தாங்க வங்கதேசம் வந்து நம்ம இந்தியா கிட்ட கெஞ்சி கெஞ்சி பார்த்து ஒன்றும் தேரலன்னொடனே சீனா கூட சேர்ந்து நாங்கள் இந்தியாவை மிரட்டுவோம் அப்படின்னு ஒரு புது ரூட்டை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பங்களாதேஷோட இடைக்கால அரசு என்னெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக மாஸ்டர் பிளான் போட்டாங்கன்னு தெரியும். இப்போ வந்து வங்கதேசத்தோட இடைக்கால தலைவர் முகமது யூனஸ் வந்து சீனாவுக்கு பயணம் வந்து போயிருக்காருங்க. அந்த ஒரு பயணத்தில் அவர் சும்மா இல்லாமல் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களெல்லாம் மீட் பண்ணி பல விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மீட்டிங்கில் ரெண்டு நாட்டு தலைவர்களும் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, teesta river ப்ராஜெக்டை வந்து china கையில் எடுத்து அந்த ப்ராஜெக்டை வந்து பண்ண போகிறாங்களாம். இந்த ப்ராஜெக்ட் அண்டரில் $2.1 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணி பங்களாதேஷில் நிறைய போர்ட்ஸை டெவலப் பண்ணுறது, நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட்ஸை வந்து சீனா வந்து பண்ண போகிறாங்களாம். இதுக்கு வங்கதேசம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சீனாவை சந்தோஷமாக வரவேற்கிறோம், அவங்களுக்கு ஒரு சிவப்பு கம்பள வரவேற்பை வந்து கொடுப்போம் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு சந்தோஷமான வரவேற்பை வங்கதேசம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விஷயம் நம்ம இந்தியாவுக்கும் ஒரு நெகட்டிவான நியூஸாக தான் வந்திருக்க போகுது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே சீனா இந்த teesta river ப்ராஜெக்டை எப்படியாவது கையில் எடுத்துடணும்னு சொல்லி ஷேக் ஹசீனா இருந்த காலகட்டத்திலேருந்தே படாத பாடுபட்டாங்க. ஏன்னா வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை இந்த teesta நதி தாங்க. ஏன்னா நீங்கள் எங்களுக்கு சரியான நீரை வந்து கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி வங்கதேசம் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால ரெண்டு நாடுகளுக்கு இடையில எவ்வளவோ ஒப்பந்தம் வந்து சைன் ஆச்சு. அப்படி இருந்தும் கூட இந்த பிரச்சனையை கரெக்டாக கையில் எடுத்து சீனா எப்படியாவது வங்கதேச நாட்டுக்குள்ள நுழைஞ்சிடணும் அப்படின்றத வந்து பார்க்குறாங்க. இதனால தான் இந்த teesta river ப்ராஜெக்டை வந்து எப்படியாவது கையில் எடுத்துடணும்னு சொல்லி இப்போ வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் ஷேக் ஹசீனா அவர்கள் இருந்த வரைக்கும் ஷேக் ஹசீனா வந்து china கூட என்னதான் நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாலும் இந்தியாவை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இந்தியா தான் முக்கியம் அப்படின்னு இந்தியா கூட தான் நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணாங்க. இவ்வளவே ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து ஒரு தடவை சைனாக்கு போகும்போது அவங்களோட பயணத்தை பாதியிலே முடிச்சுட்டு திரும்ப வந்தாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, china வந்து ஷேக் ஹசீனா போகிறப்ப அவங்களுக்கு $5 பில்லியன் கடன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே போனவுடனே 100 மில்லியன் தான் எங்களால் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. இதனால ஷேக் ஹசீனா இதெல்லாம் வேலைக்காகாது, எங்களுக்கு இந்தியா தான் முக்கியம் அப்படின்னு அந்த பயணத்தை பாதியிலே முடிச்சுட்டு திரும்ப வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஷேக் ஹசீனா இருந்த வரைக்கும் பங்களாதேஷ் சைனாவோட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு சுமாராக தாங்க வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ இதை முகமது யூனஸ் வந்தவுடனே எப்படியாவது வங்கதேசத்துக்குள்ளே புகுந்துடணும்னு சொல்லி china ஒரு பெரிய மாஸ்டர் பிளானை போட்டு இந்த teesta river ப்ராஜெக்டை நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லி இந்த ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்காங்க. அதனால் இந்த விஷயத்தை நம்ம இந்தியா வந்து சும்மா விடக்கூடாதுங்க.
இந்த விஷயத்தை வந்து கவனமாக வந்து பார்க்கணும். ஏன்னா china வந்து ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு தான் உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து இந்தியாவுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு நமக்கு வந்து தெரியும். அதனால் இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணுங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் இப்போ வங்கதேசம் வந்து india கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு படாத பாடுபடுறாங்க. ஏன்னா இப்போ என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, முகமது யூனஸ் china வுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் இந்தியாவுக்கு வர்றதுக்கு தான் வந்து பிளான் பண்ணாராம். எப்படியாவது இந்தியாவுக்கு ஒரு விசிட்டை போட்டணும்னு சொல்லி india கிட்ட ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஆனால் india வந்து பங்களாதேஷை ஒரு பொருட்டாவே மதிக்காமல் இதுக்கு ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே இல்லையா. இதுக்கப்புறம் தான் முகமது யூனஸ் வந்து china வுக்கு கிளம்பி போயிருக்காராம். இவ்வளோ ஏன், அடுத்து வந்து ஏப்ரல் 3 நாள் அப்போ தாய்லாந்தில் பிம்ஸ்டெக் மீட்டிங் வந்து நடக்க போகுது. இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காண்டி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தாய்லாந்துக்கு பயணம் வந்து போக போகிறாரு. அந்த ஒரு மீட்டிங்கில் வந்து முகமது யூனஸும் கலந்துக்க போகிறாரு. அப்போ கூட பிரதமர் மோடியை மீட் பண்ணி பேசுறதுக்காண்டி வந்து ரெக்வஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. அந்த ரெக்வஸ்ட்டுக்கும் நம்ம india தரப்பில் எந்த பாசிட்டிவான ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அப்படின்னு இப்போ வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. அதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பங்களாதேஷ் வந்து india கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்களாம். ஆனால் india வந்து ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்களாம். இப்படி தான் இப்போ தகவல் வந்துட்டு இருக்கு. இதை கேட்கும்போது நமக்கு எவ்வளோ சிரிப்பாக இருக்குது. ஏன்னா இதே பங்களாதேஷ் வந்து இந்தியாவை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் பிளான் போட்டாங்க. ஆனால் இப்போ பாருங்க, india கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ india இந்த விஷயத்துக்கு செவிசாய்க்கலன்னு சொன்ன உடனே தான் பங்களாதேஷ் வந்து நாங்கள் புது ரூட்டை கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி china வுக்கு போய் இந்த teesta river project வச்சு இந்தியாவை மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் india அடிபணியவே மாட்டாங்க. இப்போ பங்களாதேஷ் வந்து இந்த மாதிரி திடீர் மனசு மாறுறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு என்ன தெரியுமா காரணம்? இவ்வளவு நாள் பாகிஸ்தான் கூட சேர்ந்து ஆட்டமாக ஆடிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பங்காளி பாகிஸ்தான் இருக்காங்கப்பா, அவங்க வந்து எங்கள் நாட்டு இராணுவத்துக்கு பயிற்சி வந்து கொடுக்க போகிறாங்க, பாகிஸ்தான் இராணுவம் எங்கள் நாட்டுக்கு வர போகிறாங்கன்னு சொல்லி ரொம்ப ஓவராக ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாகிஸ்தான் இராணுவத்தோட நிலைமையே எப்படி போய்கிட்டு இருக்குன்னு நமக்கு வந்து தெரியும். சும்மா பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பாகிஸ்தான் இராணுவத்துக்கு நாளுக்கு நாள் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த வங்கதேசம் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. எப்பா நம்ம பாகிஸ்தானே நம்பிட்டு இருந்தா கதையாகாது, கொஞ்சம் நம்ம டோனை மாற்றணும் அப்படின்னு இப்போ india கிட்ட கொஞ்சம் இறங்கி வரணும்னு நினச்சிருக்காங்க போல. ஆனால் இந்த விஷயத்தில் india வந்து வங்கதேசத்தை விட்டு தான் பிடிக்கணும் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் பங்களாதேஷ் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாமல் கொஞ்சம் அப்படியே வங்கதேசத்தை வந்து விட்டு பிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து வங்கதேசம் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் உண்மையிலே எந்த நாடுமே இந்தியாவை எதிர்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க india கிட்ட தாங்க திரும்ப வருவாங்க. இது நம்ம அண்டை நாடுகளான இலங்கைக்கும் நடந்திருக்கு, நேபாளுக்கும் நடந்திருக்கு, மாலத்தீவுக்கும் நடந்திருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் எங்களுக்கு china தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு china பக்கம் போய் china பின்னாடி போய் போன வேகத்திலே திரும்ப எப்போ எங்களுக்கு india தான் முக்கியம், india தான் பெரிய உதவியை பண்ணாங்க அப்படின்னு இப்போ திரும்ப india பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாங்க.
இதே மாதிரி வங்கதேசமும் கூடிய சீக்கிரத்தில் india பக்கம் சாயிற நாள் வந்து வரப்போகுதுங்க. அதுக்கான வேலைகள் தான் இப்போ வங்கதேசம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அடுத்து வங்கதேசம் என்ன தான் பிளான் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.